தேசிய கீதம் தொடர்பான சர்ச்சைக்குரிய பதிவு, PN ஆதரவாளர் ரத்து நாகா கைது. பரஸ்பர வரி விதிப்பு இடைநிறுத்தத்திற்கு வரவேற்பு, பிரதமர் அன்வார் நிம்மதி. பிறந்த குழந்தையை பெட்ரோல் நிலைய கழிவறை குழிக்குள் வீசிய 18 வயது பெண்ணுக்கு 1 மாத சிறை, 2000 ரிங்கேட் அபராதம். ஜொஹோரில் வேலை மோசடி கும்பல் முறியடிப்பு, மூவர் கைது. கூடுதல் வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளதை Malaysia பெரிதும் வரவேற்றுள்ளது. தற்காலிகமே என்றாலும் மலேசிய பொருளாதாரத்திற்கு இது நிம்மதியை தந்திருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். எரிசக்தி மாற்றம் மற்றும் நீர் உருமாற்றத்துறை அமைச்சில் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் நடத்திய நோன்பு பெருநாள் உபசரிப்பில் கலந்து கொண்டபோது ட்ரம்பின் அறிவிப்பு குறித்து பிரதமர் அவ்வாறு சுருக்கமாக பதிலளித்தார். சீனாவை தவிர்த்து மற்ற 75 நாடுகளுக்கான பரஸ்பர வரியை 90 நாட்களுக்கு ஒத்திவைப்பதற்காக இன்று அதிகாலை ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்காவின் இந்த திடீர் மனமாற்றத்தால் 24 விழுக்காட்டு பரஸ்பர வரி விதிக்கப்பட்ட Malaysia உள்ளிட்ட நாடுகளுக்கான வரி விகிதம் பழையபடி 10 விழுக்காட்டுக்கே திரும்புகின்றது. சந்தை எதிர்வினைகள் மற்றும் பத்திர செயல்திறனை கண்காணித்து வந்ததன் அடிப்படையில் வரி உயர்வை தாமதப்படுத்த முடிவு செய்துள்ளதாக ட்ரம்ப் கூறினார். பாதிக்கப்பட்ட நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்க இந்த 3 மாத காலகட்டத்தை அவர் பயன்படுத்திக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்ற போதிலும் சீனாவுக்கான வரியை வரலாறு காணாத வகையில் 125 விழுக்காட்டுக்கு ட்ரம்ப் உயர்த்தியுள்ளார். வாணிப ஒப்பந்தத்திற்கு உரிய மரியாதை கொடுக்காமல் சீனா அடம் பிடித்ததாகவும், எனவே அந்த தவற்றுக்கு பாடம் கற்பிக்க வேண்டியிருப்பதாகவும் ட்ரம்ப் கூறிக்கொண்டார். பேராக்கில் உள்ள சீன ஆரம்ப பள்ளி ஒன்றில் மாணவர்கள் தேசிய கீதமான நெகாராகுவை சீன மொழியில் பாடியதாக வதந்தி பரப்பியதற்காக சமூக ஊடக அரசியல் பிரபலம் ஒருவர் கைதாகியுள்ளார். டிக்டாக்கில் ரத்துநாகா என்ற பெயரில் பரிகாத்தா நேஷனலின் தீவிர ஆதரவாளராக வலம் வரும் ஷாருல் ஏமா ரீனா அபுசாமா என்பவரே கைதான பெண்ணாவார். 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டத்தின் 233வது பிரிவின் கீழும் குற்றவியல் சட்டத்தின் கீழும் அவர் கைதானார். என்ற போதிலும் வைரலான வீடியோவில் அவர் பேசியதில் குற்ற அம்சங்கள் எதுவும் இல்லை என அவரின் வழக்கறிஞர் சைட்மாலே விளக்கினார். மேற்கண்ட 233வது பிரிவானது இணைய வசதிகளின் முறையற்ற பயன்பாட்டை கையாள்வதாகும். இது ஒரு தேவையற்ற கைது என கூறிக்கொண்ட சைட்மாலே தனது கட்சிக்காரர் மீதான விசாரணையை போலீசும் அரசாங்கமும் நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சீன பள்ளியில் தேசிய கீதத்தின் மாண்பை அவமதிக்கும் வகையில் சீன மொழியில் அது பாடப்பட்டதாக கூறியதை அடுத்து ரத்துநாகா வைரலானார். அவர் மீது போலீஸ் புகாரும் செய்யப்பட்டன.
எனினும் வீடியோவில் தவறான குற்றை வெளியிட்டதற்காக பின்னர் அவர் மன்னிப்பு கேட்டார். கடந்த ஆண்டு தெலு இந்தானில் உள்ள சீன பள்ளியில் பதிவு செய்யப்பட்ட அவ்வீடியோவில் மாணவர்கள் பாடியது உண்மையில் தேசிய கீதம் அல்ல, மாறாக பேரா மாநில கீதம் என பேரா போலீஸ் தலைவர் முன்னதாக தெளிவுபடுத்தியிருந்தார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
கடந்த மாதம் தனக்கு பிறந்த குழந்தையை எண்ணெய் நிலைய கழிவறை குழிக்குள் வீசியதின் பேரில் 18 வயது பெண் இன்று சிலாங்கூர் சுங்கைபசார் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். குழந்தை பிறப்பை மறைப்பதற்காக அவ்வாறு செய்ததை உணவுக்கடை பணியாளரான அப்பெண் ஒப்புக்கொண்டார். மார்ச் 23ஆம் தேதி காலை 11 மணிக்கு கம்போங் சுங்காய் ஹஜி டொரானியில் உள்ள எண்ணெய் நிலையத்தின் பெண்கள் கழிவறையில் அக்குற்றத்தை புரிந்ததாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. ஈராண்டுகள் சிறை தண்டனை விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் 318வது பிரிவின் கீழ் அவர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கினார். இருதரப்பு வாதங்களையும் செவிமடுத்த நீதிபதி வயது குறைந்த பெண் என்பதோடு இது முதல் தடவை குற்றம் என்பதையும் கருத்தில் கொண்டார். இறுதியில் 2000 ரிங்கேட் அபராதமும் ஒரு மாத சிறையும் விதித்து அவர் தீர்ப்பளித்தார்.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9லிருந்து 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.
வேலைவாய்ப்பு மோச கும்பலால் பாதிக்கப்பட்ட ஐவர் மீட்கப்பட்டதை தொடர்ந்து அந்த மோசடி கும்பலின் நடவடிக்கை அம்பலமானது. மேலும் இந்த நடவடிக்கையில் முக்கியமானவர்கள் என்று நம்பப்படும் 3 நபர்கள் ஜொஹோரில் சிறப்பு போலீஸ் நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டனர். அந்த கும்பலின் முக்கிய முகவராக செயல்பட்ட உள்நாட்டை சேர்ந்த 19 வயதுடைய நபர் ஜொகூர் பாரு மாவட்டத்தில் கைது செய்யப்பட்டதாக ஜொகூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஜொகூர் பாரு மற்றும் பத்துபஹாட்டில் 18 மற்றும் 25 வயதுடைய மேலும் 2 உள்ளூர் ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர். வேலைவாய்ப்பு திட்டத்தில் சேர்வதற்காக பாதிக்கப்பட்டவர்களை அவர்கள் ஏமாற்றியதாக நம்பப்படுகிறது. அந்த கும்பலின் தொடர்பு நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் கைத்தொலைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் குமார் தெரிவித்தார். தாய்லாந்தில் 8,000 ரிங்கேட் முதல் 15,000 ரிங்கேட் வரையிலான லாபகரமான சம்பளத்தில் வேலைவாய்ப்பு இருப்பதாக உறுதியளித்து தனிநபர்களை கவர்ந்திழுக்கும் முறையை பயன்படுத்தி அக்கும்பல் மியன்மாரில் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக குமார் கூறினார். அக்கும்பலின் பேச்சை நம்பி தாய்லாந்திற்கு சென்றதும் பாதிக்கப்பட்டவர்கள் மியன்மாரின் தொலைதூர பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்களின் அனைத்து தனிப்பட்ட உடைமைகளும் பறிமுதல் செய்யப்படுகின்றன.
அதன் பின்னர் அவர்களின் நடமாட்டங்களை மோசடி கும்பலின் உறுப்பினர்கள் கண்காணித்து வந்தனர். மார்ச் 12ஆம் தேதியன்று பேங்காக்கில் உள்ள மலேசிய தூதரகம் மூலம் மியன்மாரில் வேலை மோசடி கும்பலுடன் தொடர்புடைய மனித கடத்தலில் பாதிக்கப்பட்ட 25 பேரை உள்துறை அமைச்சு வெற்றிகரமாக மீட்டு மலேசியாவுக்கு அனுப்பியதாக குமார் கூறினார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.